வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து சஷ்டி விரதம் வந்து இருக்குது. அதாவது நாளைக்கு சஷ்டி விரதம் மட்டும் கிடையாது, சஷ்டி விரதத்தோடு நமக்கு கிருத்திகை விரதமும் வருது. ரெண்டுமே முருகருக்கு ரொம்பவே உகந்த நாள். ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கிறதுனால நாளைக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சஷ்டி விரதம் கம்பல்சரி நீங்கள் வந்து இருங்க. சரி, இந்த சஷ்டி விரதம், அதாவது ரொம்ப நாளாக நான் சஷ்டி விரதம் இருக்கேன், எனக்கு வந்து இது வரைக்கும் வந்து சக்ஸஸ் ஆகலை, Pregnancy வந்து என்னால் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னக்கூடியவங்க நாளைக்கு நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். முருகருடைய அருளோடு கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து ஒவ்வொரு மலர் வந்து ரொம்பவே உகந்த மலராக இருக்கும். அதே போல் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒரு மலர் வந்து உகந்த மலராக வந்து இருக்கும். அந்த வகையில் முருகரை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வந்து எல்லாருமே வந்து ரெட் கலரில் இருக்க பூ, அதாவது செவ்வரளி, செம்பருத்தி, ரோஜா பூ, இந்த மாதிரி சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் முருகருக்கு ரொம்பவே உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து முருகர் வந்து செவ்வாய் கிரக கிரகத்திற்கு உரிய பகவான். செவ்வாய் கிரகம் வந்து நமக்கு வந்து ரெட் கலரில் இருக்கிறதுனால அவருக்கு வந்து ரெட் கலரில் சாத்துறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அதிகப்படியான கடன் இருக்கிறவங்க இந்த மாதிரி செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை பண்ணும்பொழுது சீக்கிரமாகவே கடன் தீர்ந்து போகும், சொத்து தகராறு தீர்ந்து போகும், வீடு வாங்குற யோகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு வந்து செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தாமரை மலர்களால் முருகரை வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே நல்லது. சீக்கிரமாகவே நம்ம வேண்டியதை வந்து கிடைச்சிரும். ஆனால் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நந்தியாவட்டை, இது வந்து நிறைய கோவிலில் இந்த ம இந்த மரம் வந்து இருக்கும். மரம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் பெரிய அளவில் செடி மாதிரி இருக்கும். இந்த மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் ஃபேன்லாம் செஞ்சு விளையாடுவோம் இல்லையா, அதே போல் ஷேப்பில் வந்து இந்த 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 பூ வந்து இருக்கும். அஞ்சு இதழ்கள் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நந்தியாவட்டைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய இப்போல்லாம் வந்து மல்லிகைப்பூ சீசன் வரும்பொழுது கூட இந்த மலரோட மொட்டை தான் வந்து பறித்து மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி வந்து விற்றுருவாங்க. ஸோ இந்த மலரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாசனைன்னு எதுவுமே இருக்காது. பார்க்க மட்டும்தான் ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் கடவுளுக்கு ரொம்பவே உகந்த மலராக இருக்குது. அதுவும் எல்லா கடவுளுக்குமே இது வந்து ஏர்வதான். அதுலேயும் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் பொழுது இந்த மலர் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். அதுவும் வந்து நாளைக்கு சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பூ கொண்டும் நம்ம வந்து முருகருக்கு அர்ச்சனை வந்து பண்ணலாம். அதே போல் அடுத்தது வந்து பவள மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த பூ மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இந்த பூவில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒரு முட்டையோட ஸ்மெல் வர மாதிரி கொஞ்சம் வந்து வாடை வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது.
இதோடைய காம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும், பூ வந்து ஒயிட் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய கோவில்களில் இந்த பூ இருக்கிறத வந்து பார்க்க முடியும். நந்தியாவட்டை எந்த அளவுக்கு கடவுளுடைய பூஜைக்கு ரொம்பவே ஏர்வையான ஒரு பூவோ அதே போல் இதுவும் ரொம்பவே வந்து உகந்த பூ தான். அதனால் இந்த ரெண்டு பூவுமே வச்சு நாளைக்கு நீங்கள் பூஜையை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக மனமாற வேண்டிக்கோங்க. இந்த சஷ்டிக்குள்ளே இந்த சஷ்டியில் நான் இந்த விரதம் இருக்கேன், அடுத்த சஷ்டிக்குள்ளே எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. எப்போவுமே சஷ்டி விரதம் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அதே போல் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சஷ்டி விரத நாட்களாக இருந்தாலும் சரி, எந்த விரத நாட்களாக இருந்தாலும் சரி, இயர்லி மார்னிங் எழுந்திருக்க எழுந்திருக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்தே உங்களுடைய பூஜைகளை வந்து நீங்கள் வந்து தொடங்குறது, உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்குறது வந்து நூறு சதவீத பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இன்றைக்கே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்குங்க. நீங்கள் வந்து சாப்பிடாம இருப்பீங்க அப்படின்னா சாப்பிடாமலே இருந்துக்கோங்க. இந்த ஒரு விரதம் நீங்கள் வந்து கொஞ்சம் கடுமையாக வந்து இருந்துக்கலாம். ஸோ நீங்கள் மாத்திரை அந்த மாதிரி எடுக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டு இந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. சாப்பாடு எதுவும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்க வேண்டாம். நீங்கள் ஆறு மணிக்கு மேலே தாராளமாக நீங்கள் வந்து சாதமோ சாதமோ அல்லது சிற்றுண்டியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு பொழுது, அதாவது காலை இரவு ரெண்டு வேளையுமே வந்து உணவு எடுத்துக்கக்கூடாது. மதியம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். நிறைய தோழிகள் அதாவது சஷ்டி விரதம் வந்து ரொம்ப கடுமையாக இருந்து, அதாவது காலையிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம இருந்து மாலை ஆறு மணிக்கு முருகருடைய சன்னதிக்கு போயிட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி முருகரை வழிபாடு செய்ததுக்கு பிறகு அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் வைத்த நெய்வேத்தியத்தை உணவாக, அதாவது பிரசாதமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஏதாச்சும் ரொம்ப சிம்பிளாக ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு படுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விரதத்தை வந்து கொஞ்சம் கடுமையாகவே இருக்க பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிடாம இருக்கீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எந்த அளவுக்கு முருகரை மனதார வேண்டுறீங்க அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியம். இது வந்து இந்த கடவுளுக்கு மட்டும் கிடையாது, எல்லா கடவுளுக்குமே இதே தான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக அந்த விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். ஸோ நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் முருகருடைய துதிகளை வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து கந்த சஷ்டி கவசம் பொறுமையாக நிதானமாக வந்து படிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால கட கட கடகடன்னு படித்து முடிச்சிடணும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படி இல்லாமல் முருகரை மனதில் அப்படியே வந்து அந்த பாடலை வந்து உங்கள் மனதுக்குள்ளே வந்து முருகரை வந்து ஒரு குழந்தையாகவே பாவிச்சு நீங்கள் அந்த கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிங்கன்னா அதை விட இனிமையான ஒரு பாடல் இந்த உலகத்தில் இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அழகான கந்த சஷ்டி கவசத்தை காலை மாலை ரெண்டு வேளையும் நிதானமாக அதை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. கந்த குரு கவசம் படிங்க. எதுவுமே உங்களால் பாராயணம் பண்ண முடியல, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, இல்லை வீட்டில் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க, அப்படி இல்லாட்டி எனக்கு வந்து டைம் கிடையாது அப்படின்னக்கூடியவங்க மனசுக்குள்ளேயே ஓம் சரவண பவா ஓம் சரவண பவான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சதுன்னா அந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து எழுத பாருங்க.
பகல் தூக்கம்ங்கிறது நிச்சயமாக கூடாது. விரத நாட்களில் பகல் தூக்கம் எடுத்துக்கவே கூடாது. அதனால தான் நான் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தத்திலே உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்குங்கன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். மதியம் வந்து தூங்காதீங்க. முடிஞ்சதுன்னா மாலை நேரத்தில் கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு இருபத்தி ஒரு முறை பிரதட்சணம் பண்ணி முருகரை தரிசனம் பண்ணி நல்ல மனதார வேண்டிக்கிட்டு ஆறு தே நெய் தீபங்கள் இட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வந்து வரலாம். நான் சொன்னேன், இந்த ரெண்டு பூக்களையுமே கோவிலில் இருக்கக்கூடிய முருகருக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு நல்லது. கோவிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேயே வந்து முருகருக்கு வந்து இந்த மலர் சாற்றி நீங்கள் நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணலாம். சப்போஸ் இந்த பூ வந்து எனக்கு தெரிஞ்சு பூக்காரங்க கிட்டலாம் இது வந்து கிடைக்காது. ஒரு சில இடங்கள்ல செடியிலேருந்து தான் நம்ம வந்து பறிக்கிற பறிக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மலர்கள் எல்லாம் கிடைக்கல அப்படின்னா பயம் வேண்டாம். நீங்கள் வந்து ஐயோ இதை இதை வச்சு நம்மளால் பூஜை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். நார்மலாக நீங்கள் எப்போவுமே எப்படி நீங்கள் பூஜை பண்ணுவீங்களோ அதே போல் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பக்தி தான் முக்கியம். ஆனால் இந்த மலர்களை சாற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலன்கள் நமக்கு கிடைக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா மாவிளக்கு போடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. என்ன வழிபாடு உங்களுக்கு செய்ய தெரியுதோ, உங்களுக்கு என்ன வழிபாடு செய்ய பிடிக்குமோ அதை வந்து உள்மனதோடு ஆத்மார்த்தமாக செய்யுங்க. அதுவே போதுமானது. இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு வழிபாடுகளில் எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு உண்மையான அன்போடு உண்மையான பக்தியோடு நம்ம வந்து இந்த விரதத்தை இருக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரமே அதற்குண்டான பலன் நமக்கு கிடைச்சிரும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்த செய்து பாருங்கள். சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம்ங்கிறது குழந்தை பேருக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பிரச்சனைகளை நமக்கு தீர்த்து தரும். முக்கிய இது எல்லாத்தையுமே விட முக்கியமாக இந்த சஷ்டி விரதம் இருந்து முடித்த அன்று நாள் மாலை உங்களுக்கு வந்து மனதில் வந்து ஒரு விதமான அமைதி, ஒரு வித சந்தோஷம் கிடைக்கிறத உங்களால் வந்து உணர முடியும். சஷ்டி விரதம் ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த விரதம். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் முருகருடைய அருளோடு மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.